சிம்ம லக்னம் ALP லக்னம். இப்போது லக்னம் வந்து சிம்ம லக்னமாக இருக்கும் பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ இந்தந்த கிரகங்கள் இருக்கும்போது என்ன விதமான பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயந்தான் வந்து இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இப்போ ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ வந்து சனி வீட்டில் சூரிய பகவான் இருக்கார். இந்த மாதிரி அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும், சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதிகாரம் மிக்க வந்து கணவனாக இருப்பார்கள், அதிகாரமிக்க மனைவியாக இருப்பார்கள், இதெல்லாம் ஆளுமை மிக்க கணவனாக இருப்பார்கள், ஆளுமை மிக்க மனைவியாக இருப்பார்கள். அந்த ஆளுமை மிக்கவர்களாக இருந்தால் கூட ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த கருத்து வேறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயமே நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுவீங்க, அந்த பேச்சே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படி பேசுனீங்களா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சண்டை வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து இப்போது ஏழாம் இடம்னா எது? கும்பராசி தான் ஏழாம் இடம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் மூலமாகவே, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் மூலமாகவே, ஓகேங்களா, ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அப்போது இந்த கருத்து வேறுபாடுகள் மூலமாகவே ரெண்டு பேருக்கும் வந்து முரண்பட்ட கருத்துக்கள் வருவதற்குண்டான தன்மை இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது.